நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட kutty Hindi learner சேனலில் Tamil vali Hindi kalvi வந்து பார்த்துட்ருக்கோம். டுவெண்ட்டி செகண்ட் வீடியோ வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி டுவெண்ட்டி தேர்டு வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம், கூட்டெழுத்துக்கள் வந்து மூன்று வகையாக பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், செங்குத்து கோடு உள்ளவை, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக கோடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்கள். இது க, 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 ச, ஜ, ஜ, த, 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 ப, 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 ந, ந, ய, ல, வ, ஷ, ஷ, ச ஆகியவை. இந்த எழுத்துல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கோடு ஸ்ட்ரைட் கோடு இருக்கும். அதை தான் வந்து செங்குத்து கோடு உள்ளவை. இவற்றின் செங்குத்து கோட்டை நீக்கிவிட்டு அடுத்த எழுத்துடன் சேர்த்து எழுதப்படும். இப்போ கூட்டெழுத்துக்கள் வந்து எழுதும்போது இந்த செங்குத்து கோடு இருக்க எழுத்துக்களை வந்து அந்த கோட்டை மட்டும் எடுத்துட்டு அடுத்த எழுத்தை சேர்த்து எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இக்கு அதோட ஏ சேர்த்து கே, அந்த கர்வில் இருக்க அந்த கோடு வந்து கிடையாது, இதில் வரல, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை இதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள், சங்கியா. அடுத்தது இது வந்து இக்கு, க, இந்த கவுமே இக்கு அப்படின்னு நம்ம படிப்போம். ஏன்னா அது கீழே ஒரு கோடு போட்டிருக்காங்க மெய்யெழுத்தாக படிக்கிறதுக்காக. இதுவும் பார்த்தீங்கன்னா கீழே சின்ன கோடு வந்திருக்கு. இக்கு அதோட ந ஆட் பண்ணி க்ன, இந்த இக்கு இங்கே க்ன அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, இதில் வந்து இந்த கோடு வராது, வராமல் இந்த நாவு வந்து அதோட சேர்த்து எழுதியிருப்போம். ஸோ இது விக்ன. அடுத்தது இதுவும் அப்படிதான், இச்சு அதோட இன்னொரு ச ரெண்டையும் சேர்த்து ச. இந்த ஃபஸ்ட் ரெண்டு ச இதில் இருக்குது, ஃபஸ்ட்டு சாவில் அந்த செங்குத்து கோடு இருக்காது. இப்போ பச்சா. அடுத்தது இன்னோட ந, ரெண்டு ந இருக்குது, ஃபஸ்ட்டு நாவில் அந்த செங்குத்து கோடு வராமல் இருக்கும். ஸோ அது இன்னன்னு படிச்சுக்குவோம். இங்கே இன்னு அதோட ந சேர்ந்தோம்னா ந, அன்ன. அடுத்தது இந்த எண்ணுக்கும் அதே மாதிரி தான், இந்த கோடை வந்து விட்டுட்டு ரெண்டு ந வருது. ஃபஸ்ட்டு வந்து இன்னு, அடுத்தது ந. இப்போ இதில் ஃபஸ்ட்டு வர நாவில் அந்த ஸ்ட்ரைட் லைன் கிடையாது. ஸோ இன் ந அப்படின்னு படிக்கணும், கண்ணன். அடுத்தது பாருங்கள், மாவில் கீழே டாட் வச்சுருக்காங்க. ஸோ இது இம், இம்மோட ம சேர்ந்து ம, அப்போ சம்மேலன். இது இம்மு, இது மே, சம்மேளன். இந்த ஃபஸ்ட்டு மாவுக்கு அந்த ஸ்ட்ரைட் லைன் வந்து வரல. ஸோ அதை இம் ஜாயின் லெட்டராக இங்கே எழுதியிருக்கோம். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இஸ்ஸு அதோட வ ஸ்வ, அப்போ வந்து விஸ்வாஸ். இந்த சாவோட இந்த ஒன்று மாதிரி டுவெண்ட்டி ஒன் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் அந்த ஒன்று வந்து இதில் இல்லை. ஸோ அதை இஸ்ன்னு படிக்கிறோம். ஸோ ஸ்வ விஸ்வாஸ். அடுத்தது இல்லு அதோட ல இல் ல. இந்த ஃபஸ்ட்டு லவ்வில் இந்த ஸ்ட்ரைட் லைன் இல்லை. ஸோ இது இல் இல் ல பில்லி. அடுத்தது இஜ்ஜு அதோட ஜ ஜ சஜ்ஜன் சஜ்ஜன். இப்போது அந்த ஃபஸ்ட்டு வகையை வந்து பார்த்தாச்சு. இதில் ரெண்டாவது வகையும் மூணாவது வகையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.